ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா ஈவினிங் ரொட்டீன் வீடியோ தான். ஒரே தொல்லையாக இருக்குங்க. எவன் தான் கண்டுபிடிச்சானோ தெரில. வீட்டில் வேலை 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 வேலை. இப்போ தான் வாசல் பெருக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே வந்து துணி எடுக்கணும். இப்போ நைட்டுக்கு ஏதாச்சும் சமையல் செய்யணும். அது நடுவில் பாப்பா அழுவாங்க, அவங்கள பார்த்துக்கணும். கடைக்கு வருவாங்க, கடைக்கு கொடுக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யார் தான் இந்த வேலையை கண்டுபிடிச்சதுன்னே தெரில. இந்த வேலையை கண்டுபிடிச்சவங்க வந்து என் கையில் கிடச்சாங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் உக்காந்துக்கின்னு அவங்கள வேலை செய்ய விட்டுருவேன், வேற ஒன்றும் பண்ண மாட்டேன். பாப்பாவுக்கு வந்து பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் உடம்பு தூங்கிட்டு இருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால வந்து நான் வந்து கடகடன்னு மேலே வந்து துணி எடுத்துகிட்டு வரலான்னு வந்திருக்கேன். அதுக்குள்ளே அந்த அம்மா வந்து வாசல்லாம் பெருக்கிட்டாங்க. நானும் பாப்பா கூட கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து அம்மா வந்து வாசலெல்லாம் பெருக்கி எடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நாளைக்கு அம்மா வேலைக்கிழமைன்றதுனால அம்மா நாளைக்கு வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து அம்மா பேரு சொல்லி நாங்கள் இன்னைக்கு பிரியாணி செய்யலான்னு இருக்கோம். இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு டின்னர் வந்து நம்ம வீட்டில் பிரியாணி தான். அது தலப்பாக்கட்டு பிரியாணி வேற கேட்டிருக்காங்க. நான் தலப்பாக்கட்டு பிரியாணி வேற செய்யணும். எனக்கு அதுவே டென்ஷனாக இருக்குது, எப்படி செய்யுதுன்னே தெரியல. மறக்காம யாருன்னா தலப்பாக்கட்டு பிரியாணி செஞ்சீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போட்டுருங்க. நான் இன்னைக்கு அதுதான் செய்யலான்னு இருக்கேன். சரி வாங்க போகலாம்.
சிரி சிரி, நீ சிரி, நீ சிரி, நீ சிரி, நீ சிரி. தோ இங்க பாரு, இங்க பாரு நானா. ஏய் ஏய்.
ஐயோ, இருமல் வந்துருச்சு.
பாவி கண்ணா, பரப்பா கண்ணா, முண்டை கண்ணா, மோப்பி கண்ணா, வரங்கண்ணா, போகிறங்கண்ணா, எதிர் வீட்டு கண்ணா, பக்கத்து வீட்டு கண்ணா, வரங்கண்ணா, போகிறங்கண்ணா, ஆயா கண்ணா, தாத்தா கண்ணா, அம்மா கண்ணா, அப்பா கண்ணா, எல்லா கண்ணும் பாய் பண்ணும். அப்பா.
அப்பாவுக்கு நட்ட உடைக்க தெரியாது.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆ பாருங்க, ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு டிஷ்டி எடுத்தாச்சு. இல்லைம்மா எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, அங்கே ஹாய் சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாரும் அத்தைங்க எல்லாம் உடம்பு சரியாயிடுச்சான்னு கேட்டாங்க. அவங்க வந்து இப்போ வில்லாட்டு ரெண்டு நாள் வில்லாடல, அதனால இப்போ வில்லாட்டு அதிகமாகிடுச்சு. சரியா போச்சா? சரியா போச்சா? உடம்பு சரியா போச்சா? நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. நைட் டின்னர் வந்து சிக்கன் பிரியாணி.
பாப்பாவுக்கு வந்து எல்லாரும் வந்து உடம்பு சரியில்லைன்ட்டு எல்லாம் ப்ரேயர் பண்ணீங்க, மற கமெண்ட்ஸ் பண்ணீங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, பாப்பாவுக்கு ஒன்றும் அதே மாதிரி வந்து பாப்பாவுக்கு எதுவும் இல்லை, நல்லா இருக்காங்க, நல்லா விளையாட்டா நீங்களே பார்க்குறீங்க பாப்பா எப்படி இருக்காங்கன்ட்டு. ரொம்ப கத்துறாங்க அவங்க ஆயா கூட விளையாடிட்டு. அவங்க ஆயா சொல்லி கொடுத்தெல்லாம் மறக்காம செய்கிறாங்க. நல்லா க்யூட்டாக ஒன்று ஒன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து அதெல்லாம் உங்ககிட்ட காட்டணும், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் தான் இருக்கு. டக்குன்னு வந்து பாப்பா பண்ண வீடியோ எடுக்கலாம்னு எடுக்கிறதாக்குள்ள டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனால வந்து அவங்க விளையாட்டோன்னு நாங்கள் விட்டுருது. இப்போ வீடியோ எடுக்கலான்ட்டு வந்து நாங்கள் அந்த அவங்க விளையாடுறதை எடுத்தோம்னா அவங்க விளையாட மாட்டேன்றாங்க. அதனால இப்போ மோஸ்ட்லி வந்து நாங்கள் வந்து பாப்பா நிறைய வீடியோவே எடுக்கிறது இல்லை, ஏன்னா விளையாட்டோன்ட்டு நாங்கள் பாப்பா விட்டுருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அம்மா வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா நான் வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி தான் வந்து செய்யலாம்.
ஏய், அது எப்படி உனக்கு தெரியும் தலப்பாக்கட்டு பிரியாணி?
என்னப்பா
அப்ப தலப்பாக்கட்டு பிரியாணி செய்யறவங்கலாம்
தலப்பாக்கட்டு பிரியாணி செய்யறதுனா அவ்வளோ கஷ்டமா?
ஆமா கஷ்டம் தான். உனக்கு என்ன தெரியும் தலப்பாக்கட்டு?
ஐயோ, என்கிட்ட நிறைய பேர் கத்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யணுன்ட்டு. மாமாக்கு தெரியல, நான் சொல்லி கொடுக்குறேன், அதே மாதிரி அதே ஃபாலோ பண்ணுங்க. அதான் தலப்பாக்கட்டு பிரியாணி.
ஏங்க பண்ணு பார்க்கலாம், எப்படி என்ன செய்யற பார்க்கலாம்.
இதோ ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம்,
அடி பாவி, பைத்தியக்கார பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கின்னு நான் படுற அவஸ்தை இருக்கேன்.
இதுதான் தலப்பாக்கட்டு பிரியாணி. சரி வாங்க வந்து நம்ம வந்து பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கலாம்.
இப்ப
நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட வெங்காயம் போட்டுக்கலாம்.
அவனை கொஞ்சம் சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா டேய். ரொம்ப ஓவரா பண்ற லலிதா நீ.
நீங்கெல்லாம் வந்து கடைக்கு போய் தான் தலப்பாக்கட்டு பிரியாணி சாப்பிடுவீங்க. நான் வீட்லயே தலப்பாக்கட்டு பிரியாணி செய்வேன்.
பைத்தியக்காரச்சி.
மா தலப்பாக்கட்டு பிரியாணி கெத்தா ஓகேவா?
என்னம்மா? ஆ, இதெல்லாம் ஓவரா இல்லையா பாப்பா உனக்கு? ஆ, ஓகே ஓகே, நீ எது செய்தாலும் ஓகேடி அம்மா.
ஆ சரி. ஆ நான் சாதா பிரியாணி செய்யல, தலப்பாக்கட்டு பிரியாணி தான் செய்யறேன்.
தலப்பா கட்டிட்டா தலப்பா கட்டி பிரியாணியா?
ஆமாம்மா, எல்லாம் அப்படிதானே செய்வாங்க. இந்த கடையில கூட போஸ்டர் வச்சு ஒட்டி இருக்காங்களா, அங்க நான் பாத்துக்கிறேன். அது இதுதானே போட்டுனுக்குறாங்க.
தெரியலையா எனக்கு.
நீங்க பாக்கல, நான் பாத்துக்கிறேம்மா.
ஓஹோ,
ஆ சென்னையில எல்லாம் நிறைய கடையில இந்த மாதிரி தான் கட்டினுக்குறாங்க. என்ன வேணா அது வெள்ளை கலர்ல இருக்குது, நான் வந்து ரெட்டு வெள்ளை கலப்படமா கட்டின்னு இருக்கேன்.
அடடடடட.
ஆ என்கிட்ட இருந்து எவ்வளவு பேர் இப்ப கத்துக்க போறாங்க பாருங்க, எவ்வளவு பேர் கமெண்ட்ஸ் பண்ண போறாங்க பாருங்க, இதுக்கே எவ்வளவு பேர் லைக் போட போறாங்க பாருங்க, இதுக்கே என் ஃபேன்ஸ் எவ்வளவு வர போறாங்க பாருங்க.
ஆ பாரு, சரிதான்.
இது மசாலாலாம் நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. இப் இந்த டைம்ல வந்து நான் வந்து கொத்தமல்லியும் புதினாவும் போடுறேன். ஏன்னா அப்போ வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்லா இந்த டைம்ல போட்டிங்கன்னா. அடி இது கூட வந்து நான் தயிர் எதுவுமே சேர்த்துக்க மாட்டேன், ஏன்னா மாமாக்கோசரம். அதனால் நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம்.
என்ன லலிதா முடிஞ்சுதா?
செஞ்சுட்டே இருக்கேன்பா. ஐயோ இருங்க
யா.
எங்க தலப்பா கட்டு?
இருங்க இருங்க, மறந்துட்டேன். அது
ஐயோ என்னடி டக்கு டக்கு பாரேன்.
ஏய், ரொம்ப ஓவரா பண்ணாத லலிதா நீ.
தலப்பாக்கட்டு பிரியாணிப்பா.
தலப்பாக்கட்டு பிரியாணி.
இது சைடில் தொங்கும்ல, அது சிக்கன் போட்டுக்கலாம்.
ஐயோ.
சிக்கன் போட்டாச்சு. இப்போ இந்த சிக்கனில் இந்த மசாலா கூட வேகணும். இந்த மசாலா கூட வெந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன்னா வந்து அம்மாக்கோசரமும் செய்கிறேன். பாப்பா பர்த்டேக்கு நாங்கள் பிரியாணியே சாப்பிடல சரியா.
ஆமா லலிதா, நான் கூட சரியா சாப்பிடல லலிதா.
நீ தான் ரெண்டு டைம் சாப்பிட்டியப்பா.
ஒரே வாட்டி தான், அது கூட நீ ஊட்டி விட்ட.
அது அப்பப்போ கைட்டு ஏன்னா டிஸ்டர்பாக இருக்கும்ல, அது போடுறப்ப செய்கிறப்ப ஒண்டி அது வேற. யார் தான் இந்த தலப்பா கட்டு பிரியாணி கண்டுபிடிச்சாங்களோ தெரியல. நீங்க தலப்பா கட்டி பிரியாணி கேட்டாலும் கேட்டுட்டீங்க. எனக்கு தலப்பா கட்டு கட்டி கட்டி என் முடியே கொட்டிடும் போல இருக்குது.
கட்ட தெரிஞ்சா கட்டணும், இல்லைன்னா கட்டக்கூடாது.
இது பிரியாணி செய்யும் போது சொல்லலாமா நீ?
ஆ
நான் டீசெண்டா செய்ய தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்திருப்பேன்.
ஆமாம்,
இங்க பாருமா, நல்லா குக்கிங்க குக் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, நல்லா வந்து மசாலா இங்க பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட வந்து அரிசி போட வேண்டியது. நான் வந்து பாப்பா பர்த்டேக்கு சரியா பிரியாணி சாப்பிடலன்றதுனால அப்பா கிட்ட தொல்லை பண்ணி நான் பிரியாணி அரிசி வாங்கிட்டு வர சொன்னேன். அதே அரிசி வந்து எனக்கு அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அந்த பிரியாணி அரிசியில தான் இன்னைக்கு நாங்கள் பிரியாணி செய்கிறோம். இது வந்து ரொம்ப கிளறக்கூடாது, ஏன்னா ரொம்ப கிளறுனா வந்து சாதம் சாப்பாடு வந்து உடஞ்சிடும்னு சொல்லுவாங்க. ரொம்ப கிளறி பாருங்க, நம்மளுக்கு தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. நான் தயிர் பச்சடியும் போட்டு வச்சிருக்கேன். தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இது ஒரு தத்துவம் வச்சுன்னு.
ஏய்
ஏய், அங்க பாருமா ஸ்ரீவாணி குரல்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை மூடிட வேண்டியதான். ஒரு ரெண்டு விசில் போதும், ரொம்பவும் வேணாம்.
ஆ ஸ்ரீவாணி கூப்பிட்டே இருக்கா, சீக்கிரம் வா.
மூடியாச்சு. ரெண்டு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தலப்பாக்கட்டு பிரியாணி ரெடி
லலிதா முடிஞ்சுதா?
முடிஞ்சிச்சுப்பா. ஆனா அதுக்குள்ள ஸ்ரீவாணி கத்துறாங்க.
இந்த பார், ஒரே நிமிஷம் பாருங்க. ஏய் ஏய் ஸ்ரீவாணி, என்ன
எல்லாம் வந்து காலையில தான் பிரஷ் பண்ணுவாங்க.
என்ன
ஸ்ரீவாணி வந்து நைட்டு பிரஷ் பண்றாங்க.
போடு சாப்பாடு. எவ்வளவு நேரம் ஸ்ரீவாணி வெயிட் பண்ண இருக்கா?
ஆ ஏ போடு சொல்லு போடு சொல்லு போடு
ஐயோ ஐயோ. ஆ
அவங்க ரெண்டு வேளை பிரஷ் பண்றாங்க.
போடு போடு ஆ போடு போடு போடு.
ஏய் தர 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 வா.
அப்படி பண்ணு. வா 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 வா.
பிரியாணி பிரியாணி நம்ம வீட்டுல தலப்பா.
தலப்பாக்கட்டு பிரியாணி. ஐயோ இருப்பா இருப்பா இருப்பா.
என்ன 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 டவுல் மேலேயே போட்டுக்குன்னு எப்படி போய் இது பண்றா பாருங்களேன்.
ஏன் அப்படி இல்லைம்மா.
தலப்பா கட்டு யாருன்னா வந்து மறக்காம தலப்பா வந்து எனக்கு கட்ட தெரியாது, எப்படி கட்டினு வந்து கமெண்ட்ஸ்ல பாக்ஸ்ல போடுங்க, நான் பார்த்து கட்டுக்கிறேன்.
கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க.
ஐயோ
தலப்பா கட்டு பிரியாணி.
தலப்பாக்கட்டு.
லலிதா, தலப்பா கட்டு பிரியாணி அது.
என்னப்பா?
ஓ, தலப்பா கட்டி தான் போடணுமா?
ஆமாப்பா, இது வேற கைண்டிக்குதுப்பா. பா தலப்பா கட்டு பிரியாணிப்பா இது.
ஆ, தலப்பாக்கட்டு.
கேட்டுக்க பையா, தலப்பா கட்டு பிரியாணியா? நானா தலப்பா கட்டு பிரியாணி பாத்தியா நீ? ஆ ஆ ம் உங்க உனக்கு கூட கட்டா?
நான் மொத மொத செஞ்ச தலப்பா கட்டு பிரியாணி.
தலப்பா அங்க கட்டிக்கிறாங்க ஒரே ஆவரத்துல, நீ மட்டும் எப்படி தலப்பா உனக்கு மட்டும் வந்து போகுது?
அது துப்பாக்கு ஒரு தலப்பா கட்டு.
ஏய்.
மா அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. உனக்கொசரம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தலப்பா கட்டு கட்டுறேன்.
ஐயோ
ஸ்ரீவாணி வேற பார்த்துனே இருக்கிறான்.
ஓ ஓ முட்டை இல்லாத தலப்பா கட்டு பிரியாணி.
ம். த தயிர் பச்சடி வைக்கிறா லலிதா.
ஆ
ஆ. லலிதா இப்ப மட்டும் அம்மாக்கு தயிர் பச்சடி வைக்கிற?
ம் ஆ சாப்பிட்டோம்பா.
ஆ.
எங்க போறாங்க எங்க வராங்க?
தலப்பா கட்டு பிரியாணியா?
ஆ
வை வை வை.
தலப்பாக்கட்டு பிரியாணி ரெடி. சரி வாங்க, அப்பாக்கும் அம்மாவுக்கும் கொடுத்துடலாம்.
Okay, super.
ஐயோ
இந்தாம்மா தலப்பாக்கட்டு பிரியாணி சாப்பிடுமா.
நான் முதல்ல சொல்றேன் எப்படி இருக்குது.
ஸ்ரீவாணி வேற வெயிட் பண்ண இருக்கால.
லலிதா நல்லா இருக்குது.
ம்
ஓ, தலப்பா கட்டுறதுல நல்லா இருக்குது.
ஆமா, நான் செஞ்சதுனால த நல்லா இல்லையா?
ஆ
தலப்பா கட்டுனதுனால நல்லா இருக்குதான். இரு மேடம் முன்ன எதுவும் சொல்லியே. ம்
என்னம்மா எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்குப்பா,
காது வேற கேட்க மாட்டேங்குது தலப்பா கட்டினுக்கிறதுனால. ஆ Thanks.
சூப்பராக இருக்குது.
நான் என்ன சொல்லியிருந்தேன்? கடையில் வாங்கினாரேன் தலப்பா கட்டு பிரியாணி, அப்புறம் பகுட்டி பிரியாணி வாங்கினாரேன்னு. இப்போ தலப்பா கட்டு பிரியாணி லலிதா பிரியாணி ஆகி போச்சு.
அவ தலப்பா கட்டின்னு செஞ்சுல தலப்பா கட்டு பிரியாணி போ சரியா போச்சு, நல்லா இருக்குது.
ம் நல்லா இருக்குதா? ம் சரி.
ஸ்ரீ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு பக்கெட் பிரியாணியே செஞ்சு கொடுத்துடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இந்த தலப்பா கட்டுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஸ்ரீவாணிக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
வாங்க சாப்பிடலாம்.
பல்லா தெரியுதா பாரு.
ஆ, ஆண்டி
ஐயோ.
இல்லை இல்லை இல்லை
சரி, பரவாயில்ல, நான் மறைச்சிப்பாட்டோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். எல்லாருக்கும் குட் நைட்.
ஆ, எல்லாருக்கும் பாய் சொல்கிறேங்க.
நாளை நாளை காலை வந்து நம்மளுக்கு சந்தோஷமா வெடிய கடவுளை வேண்டிக் கொள்கிறோம், இறைவனே வேண்டிக் கொள்கிறோம்.
பாய். இறைவ இறைவனை வழி.
நாங்க நல்லா இருக்கோம்.
கடவுள்.
நல்ல உள்ளத்துங்களுக்கும் மிக்க நன்றி. ஓகே பாய்.
நன்றி சார்.
பாய்.
இன்னொரு சொல்லவா?
வேணாம் வேணாம், பரவாயில்ல.